தினசரி நாம் செய்யும் செயல்களில் செலவிடும் நேரங்களின் தரவுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இங்க YHல செயல்களோட பெயர்களும் XHல நேரமும் கொடுத்திருக்காங்க. XHல ஒரு அலகுக்கு 1 மணி நேரம் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. வினா எண் 1. ஜூன் மாதம் இந்த அட்டவணை பின்பற்றப்பட்டால் உறக்கம், வேலை மற்றும் கல்வி ஆகியவற்றுக்கு செலவிடும் நேரம் எவ்வளவு? அப்போ உறக்கத்துக்கு 7 மணி நேரம், வேலை 8 மணி நேரம், கல்விக்கு 4 மணி நேரம். இது மூணையும் கூட்டிட்டா 19 மணி நேரம் கிடைக்குது. ஜூன் மாதம் அப்படின்னு பார்த்தா 30 நாட்கள், 19 × 30 570 மணி நேரம். ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 2. ஒரு வாரத்தில் கல்வி மற்றும் உணவிற்காக செலவிடும் மொத்த நேரம் எவ்வளவு? கல்விக்காக 4 மணி நேரம், உணவுக்காக 2 மணி நேரம். இது ரெண்டையும் கூட்டிட்டா 6. இது கூட ஒரு வாரத்துக்கு அப்படிங்கறனால நம்ம 7 பெருக்குனா போதும். அப்ப 6 × 7 42 மணி நேரம். ஆப்ஷன் ஏல கொடுத்திருக்காங்க, டிக் பண்ணிக்கோங்க.